விடுதலை புலிகள் இருக்கேக்க இந்த நடமாட்டம், இந்த கசிப்பு, கஞ்சா ஒன்றும் இல்லை. ஆனா விடுதலை புலிகள் இல்லாத காலத்துல இங்க உண்மையில போலீசாரோ கூட, இல்ல ராணுவம் கூட, கடற்படை கூட, படையினர், படை ஒட்டுமொத்த படையினர் அதிகம். முல்லைத்தீவின் புள்ளி விவரப்படி சொல்லிக் கொண்டிருக்கணும் என்னன்னா ரெண்டு மக்களுக்கு ஒரு படையினர். அப்ப இந்த ஆறை தாண்டி வருது, ஆறால நடக்குது, இது ஏன் கண்காணிக்கல? அதுக்காக நான் எல்லா போலீஸையும் குறை சொல்லல. சில போலீசாரே தகவல் கொடுக்கணும்னு சொல்றாங்க. அப்ப வெளியோயாவில இருக்கிற பிரதேச செயலாளர் சொல்லி இருக்கிறார், தான் தகவல் தர பயமா கிடக்கண்டா நிலைமை எப்படி கொண்டு பாருங்க. ஆருடைய அரசாங்கம் நடக்குது, போலீசாருடைய கட்டுப்பாடு சட்டம் ஒழுங்கு நடக்குதா? அப்ப ஆறும் மாபியா கும்பல்கள் நிலை நடக்குதுன்னா பிரயோஜனப்பா போலீஸ் இல்ல பிரயோஜனம் படை இங்க யாருக்கு படை? இப்ப விடுதலை புலிகள் மௌனிக்கப்பட்டு சொல்றீங்க. அப்ப பிரயோஜனத்துக்கு அப்ப மக்களை சீர்குலைக்கிற வேலைகள்ல இது உண்மையான மக்கள் கலைக்கிறாத அரசாங்கம் திட்டமிட்டு இப்படியான ஒரு நடவடிக்கையை செய்து கொண்டிருக்கணும் தான் மக்களை கட்சி. கசிப்பு, கஞ்சா, ஐஸ், அது பேரை அடுக்கி அடுக்கி கொண்டு போறாங்க பேருகள், அந்த அதுக்குரிய பேரு. அப்ப இதுல வந்து மன்றாட்டமாக நாங்க இருக்கிறோம். ஆளுநர் இருக்கிறார், எங்கட அமைச்சர் இருக்கிறார், ஜிஏ இருக்கிறார், எல்லாரும் பாராளுமன்ற உறுப்பினர்கள், இதுல பொறுப்பு வாய்ந்த உத்தியோகத்தர்கள். மன்றாட்டமாக எல்லாரையும் கேட்கணும் என்னன்னா இதை கடுமையான ஒரு நடவடிக்கை எடுத்து நிப்பாட்டும். இல்லாட்டிக்கு கொஞ்ச காலம் போக இந்த இடங்கள்ல மக்கள் இருக்காது, மக்கள் இருக்காது, கசிப்பு பானைகள் தான் இருக்கும், அல்ல கசிப்பு விரல்கள் தான் இருக்கும்.